Welcome sir.
வணக் வணக்கம் மேடம். என்னோட என்னோட பேர் ஜான். நான் சேலம் வாட்டர் போர்டு ஆஃபீஸில் என்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் பேசிஸ் வந்து ரொம்ப ஸ்டார் ஏஜென்ட் வழி அந்த ரேஞ்சுக்கு வந்தேன். அதில் வந்து மிராக்கலான ரிசல்ட்டை கொடுத்தோம். அடுத்து கோனிப்பியோ வெஸ்டீஜில் வந்து டைமண்ட் டைரக்டர்ன்றனால ரேஞ்சில் அட்டன் பண்ண மேடம், அச்சீவ் பண்ணேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த எலிக்ஸர்மிக்ஸுங்கிறது வந்து எனக்கு தெரியல. ஒரு பதிமூணு வருஷமாக இருக்கிற ஒரு ப்ராடக்ட் என் கையில் கிடைக்கிறங்கிறது தான் ஒரு வேதனையாக இருக்குது. ஏன்னா வெஸ்டீஜில் கோடிக்கணக்கில் பிஸ்னஸ் கொடுத்துருக்கேன். ஆனால் இது கிடைச்சப்ப பார்த்தீங்கன்னா மிஸ்டர் சண்முகம் எடப்பாடிக்காரர் ரா- நம்ம ரவி சார் மூலமாக கொடுத்தாங்க. நான் ஒரு மாதம் ஃபுல்லாக மீட்டிங் லிசன் பண்ணேன், எப்படி ப்ராடக்ட் போகுது அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொன்ன ரிசல்ட் பார்த்துட்டு சென்னையில் ஒரு நண்பர் கொடுத்தேன் மேடம். அவருக்கு வீசிங் இருந்தது, சுகர் இருந்தது, கண் பார்வையெல்லாம் பிரச்சனை இருந்தது. அவருக்கு நான் கொடுத்தேன். ஃபர்ஸ்ட்டில் அவருக்கு வாங்கி கொடுத்தேன். அவர் சொன்ன விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நான் வண்டியில் வரும்போது நானே விசில் அடிச்சிட்டு வந்த அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷமான இருந்தது. ஏன்னா அவருக்கு சுகர் நல்லா ஒரு கண்ட்ரோல் வந்துச்சு, கண் பார்வை தெரியுது அப்படின்னு ஆரம்பிச்சாரு. ரெண்டாவது வீசிங் பார்த்தீங்கன்னா சளி தொண்டையில் ஒரு கட்டிட்டு இருந்த மாதிரி இருந்தது, முட்டை மாதிரி ஒரு சவுண்ட் வச்சு வெடிக்கிற மாதிரி சளி ஃபுல்லாக உடம்புல இருந்து எனக்கு வந்துருச்சு. அது பிறகு நான் வந்து இளநீ சாப்பிட மாட்டேன், ஒரு ஜில் தண்ணியில் ஜில்லா கூழ் தண்ணியில் குளிக்க மாட்டேன். இந்த மாதிரி இருக்கிறப்ப நான் வந்து மருதமலை கு- முருகன் கோவில் போகும்போது இந்த அங்கே போய் போய் இந்த மாதிரிலாம் இளநியெல்லாம் குடிச்சு பார்த்தேன், ஜில் தண்ணியில் குளித்தேன், நானே நடந்து போனேன். அது இல்லாமல் என்னுடைய பாலியல் பிரச்சனை இதுலேருந்து எனக்கு தீர்வு கிடைச்சதுன்னு சொல்லும்போது மேடம் உண்மையிலே ஃபர்ஸ்ட் is பெஸ்ட்டுங்கும்போது எனக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துச்சு. அதை கேட்ட பிறகு மறுபடியும் திருப்பூர் ஒரு நண்பர் கொடுத்தேன். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெராலிசிஸ் ஒரு பக்கவாதம், ஒரு சைடு அவருக்கு பெராலிசிஸ் ஒன்று மார்க்கால் மார்க்கை. இப்போ அவர் பார்த்தீங்கன்னா பை அவர் ஆஃபீஸுக்கு போயிட்டு வருவார், ஆள் தான் கூட்டிகிட்டு போவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவர் பைக் ஓட்டிகிட்டு போகிற அளவுக்கு நல்லா போயிட்டு இருக்காரு மேடம். அந்த அளவுக்கு நல்லா கொடுத்துருக்கோம். இன்னும் கண்ணு எனக்கு ரொம்ப இது ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப லேட்டாக கிடைச்சுங்கிறது தான் மனசு கஷ்டமாக இருக்கு மேடம். இது உண்மையிலே இங்கே இருக்கிற வந்திருக்க அத்தனை பேருக்கு ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி ஒரு மிராக்கலான ப்ராடக்ட்டு நான் எல்லா ரூமிலேருந்து எல்லாமே பார்த்தேங்க. இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு மெடிசனை நான் பார்க்கவே இல்லை. மிராக்கலான ஒரு ப்ராடக்ட்டு உண்மையிலே இது செய்யும்போது நமக்கு ஒரு திருப்தி. என்னன்னா இன்னைக்கு நிறைய பேர் ஒரு எம்பிபிஎஸ் படிச்சவங்க கூட முடியாத ஒரு விஷயத்தை நம்ம முடிக்கிறோம், பண்றோம். இப்போ டாக்டர்ஸ் நாங்களாம் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துக்கு போகும்போது நல்லா பிறகு யார் கொடுத்தாலும் டாக்டர்ஸ் வந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல ப்ராடக்ட் மேடம். நல்லா ப்ரொமோட் பண்ணுறதுல ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். ஃபர்ஸ்ட் இனிஷியலில் கொஞ்சம் கஷ்டம் வந்தாலும் நிறைய கஸ்டமர் கிரியேட் பண்ணலாம் மேடம். உண்மையிலேயே கடவுள் கொடுத்த ஒரு நல்ல வர வரப்பிரசாதமாக நான் நினைக்கிறேன் இந்த வாய்ப்பை. Thanks madam.
Thank you thank you John sir. சாருடைய ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை என்னை சிந்திக்க வச்சது என்ன அப்படின்னா, ஆஹ் மத்த மத்த இடத்துல இருந்து நான் பணத்தை வந்து கோடி கணக்குல நான் டேர்ன் ஓவர் கொடுத்தேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க.
ஆமாம் மேடம்.
உங்களுக்கு இறைவன் வந்து மிகப்பெரிய ஒரு ட்ரைனிங் கொடுத்திருக்காங்க சார். ஏன் இந்த எலிக்சர் மிக்ஸ் பிசினஸ்ல நீங்க கோடி பேருக்கு இந்த ப்ராடக்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நிச்சயமா மிகப்பெரிய அருள் உங்க கையில கிடைச்சிருக்குன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஆமாம் மேடம், ஆமாம் மேடம். அது கடத்த ஆண்டவர் கொடுத்த கிஃப்ட் மேடம். அது உண்மையிலேயே நான் ரொம்ப இதை பிலீவ் பண்றேன்.
கண்டிப்பா நீங்க கொடுத்த டெஸ்டிமோனி வண்டர்ஃபுல். ஏன் அப்படின்னா, அதாவது மனுஷனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் எல்லாரும் இதயம்னு சொல்லுவாங்க. அந்த இதயத்துல இருக்கக்கூடிய லங்ஸ் இருக்கு இல்லையா, அதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஆமாம்
மிகப்பெரிய லெவல்ல நம்ம பாடியில வந்து இயங்குறதுக்கு, அதாவது சுவாசிச்சாதான் அது அஹ் சுவாசிக்கிறது தான் அது உடம்பு, இல்ல அப்படின்னா அது வந்து ஜஸ்ட் டெட் பாடி அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ அந்த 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 பிராங்கிக்குள்ள இருக்கக்கூடிய அசுத்தங்களை, அந்த அல்வியோலியில இருக்கக்கூடிய அந்த அசுத்தங்களை வெளியில எடுத்துட்டு வர்றது அப்படிங்கிறது வந்து சாதாரணமான விஷயம் கிடையாது. இன்னைக்கு வந்து ஆமா, இன்னைக்கு இங்கிலீஷ் மருத்துவத்துல பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அதுக்குன்னே வந்து அந்த த நீரை எடுக்கிறதுக்கோ அதுல இருக்கக்கூடிய அசடை எடுக்கிறதுக்கோ நிறைய விதமான ஆப்ரேட்டிங் விஷயங்கள்லாம் இருக்கும் பொழுது, ஒரு இயற்கை விஷயங்கள் வந்து பல வருடம் அந்த லங்ஸுக்குள்ள தேங்கி இருந்த விஷயத்த வெளியில கொண்டு வந்திருக்கு.
ஆமாம் மேடம். ஆமாம் மேடம்.
அதுவும் ஷார்ட் டைம் ஆஃப் the பீரியட்ல அப்படின்னா உண்மையிலே வந்து வண்டர்ஃபுல்லான ப்ராடக்ட் அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் இந்த டெஸ்டிமோனியும் கூட. சோ அந்த
மேடம் அது மட்டும் இல்லாம அவர் சொன்ன வேர்டு என்னன்னா மேடம், இன்னொரு வார்த்தை அது மட்டும் சொல்லிடுறேனே. அவரு நான் வந்து என்னோட உடம்பு கண்டிஷன் நான் எப்படி இருப்பேன் எப்படி பொழைப்பேன்னு தெரியாம ஒரு சூழ்நிலையில இருந்தேங்க.
ஆஹ் சொல்ல
இப்ப பாத்தீங்கன்னா நான் ஒரு ஒரு மலையை தூக்கி வச்சு நில்லுனா நிப்பேன், அந்த அளவு எனக்கு ஒரு தெம்பு வந்துருச்சு, இது ஸ்ட்ரென்த் வந்துருச்சு. ரெண்டாவது அவர் சொன்ன விஷயம்னா, இன்னைக்கு இது கோடி ரூபாய் போட்டா கூட அந்த ப்ராடக்ட் கிடைக்காதுங்க. இப்போ ஒரு நம்ம நிறைய பேர் போய் கல்யாணத்தெல்லாம் போய் கிஃப்ட் கொடுக்குறோம், இது வந்து ஒரு கணவன் மனைவி வந்து புது தம்பதிகளுக்கு கொடுத்தா அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொன்னார் மேடம். அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு எனக்கு கிடைச்ச ரிசல்ட் வந்து என்னால் அந்த என் மனசுக்குள்ள இருந்து சொல்ல முடியல, அந்த அளவுக்கு சந்தோஷம்.
ஓகே.
அதனால நான் இதை வந்து ரொம்ப அவர் சொல்லுவார் மேடம், எடப்பாடி சார் சொல்லுவார், சண்முகம் ரவி சார் எனக்கு ரெண்டு பேர் நல்ல லீடர்ஸ் கிடைச்சிருக்காங்கன்னு சொல்லி.
ம்
நான் நிறைய எனக்கு இது பார்த்தோன்னே இந்த ப்ராடக்ட்லாம் பார்த்தோன்னே புரிஞ்சிச்சு மேடம்.
ம்
ஏன்னா ஆல்ரெடி நான் ப்ராடக்ட் பேஸ் நிறைய பண்ணியிருக்கனால ஒவ்வொரு பொரு ஒரு ப்ராடக்டினுடைய இது என்னன்னு தெரியும் எனக்கு.
ம்
அதனால நான் ஈஸியாக பண்ணுறதுக்கு நல்லா வலிக்கும் மேடம். உங்களுடைய மீட்டிங்கெல்லாம் எங்களுக்கு ரொம்ப உத்வேகம் கொடுக்குது. அது இல்லாமல் நான் இப்போ இப்போ லீடர்ஸ் எல்லாம் அவங்களுடைய டெஸ்டிமோனியெல்லாம் நம்மளை அப்படியே மறுபடியும் எகைன் அண்ட் எகைன் வந்து மோட்டிவேட் பண்ணி விடுது மேடம். ரொம்ப நல்லா பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் மேடம், நானும் Ravi sir and Edappadi Shanmugam சார்லாம்.
ம். கண்டிப்பா நிச்சயமா சார், இறைவனுடைய ஆசீர்வாதத்துல கண்டிப்பாக ஜான் சாருடைய டீம் மிகப்பெரிய லெவல்ல நல்லதை நோக்கி நிச்சயமா மிகப்பெரிய லெவல்ல பயணிக்கும். அதுக்குடைய வாழ்த்துக்களும் வேண்டுதலும் உண்டு. அஹ் நீங்க சொன்ன மாதிரி நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னா இந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணிட்டு போனவங்களும் இருக்காங்க.
அதாங்க.
அது அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த பொறுமை இல்லை. அந்த ம அந்த மனதை வந்து அலைப்பாய விடுற தனம், பொறுமை இல்லாத தனம், இது புரிந்து கொள்ளாத தனம்.
உண்மைதான்.
ஆஹ் ஆஹ் இந்த ஒரு விஷயம் மட்டும் இருந்துட்டுனா, அதாவது பொறுமை காத்தலும் உள்வாங்கக்கூடிய தன்மையும் அந்த அந்த துளைநோக்கு பார்வையும் சரியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, இந்த பிசினஸ விட ஒரு ஒரு அற்புதமான இனிமையான, அதே நேரத்துல வந்து ஆத்மாத்ம திருப்தியை கொடுக்கக்கூடிய ஒரு பிசினஸ் வேற எதுவுமே இல்லை அப்படிங்கிறது வந்து உணர்ந்துடக்கூடிய ஒரு விஷயம் வந்து இந்த விஷயம் தான். அது உண்மையிலே வந்து உங்களை போல லீடர்ஸ் கிட்ட இருந்து பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிச்சயமாக உங்களுடைய ஜேர்னி சக்சஸ்ஃபுல் அமையும் சார். வேற எங்கெங்க நீங்க கோடி ரூபாயில டேர்னிங் கொடுத்திருப்பீங்க, இந்த பிசினஸ்ல நீங்க கோடி கொடுத்தாலும் சம்பாதிக்க முடியாத நிறைய அற்புதங்கள், நிறைய பிளஸ்ட் மணி, நிறைய நல்ல உட்கள், நிறைய நிறைய குட் டீட்ஸ் எல்லாம் சேர்க்க போறீங்க.
சரி.
அதுக்கான வாழ்த்துக்கள் John sir. Thank you for this wonderful testimony sir. Thank you.
Thank you ma'am. Thank you ma'am.